குந்தி புத்திரன் சூரியனின் மைந்தன் கர்ணனுக்கு மோட்சம் கொடுக்க கண்ணன் செல்கின்றார். இப்பொழுது வியாசர் கேட்பார், துரியோதன பாவியோடு சேர்ந்து போர் செய்த கர்ணனுக்கு ஏன் மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். மாமுனிவரே, இக்கர்ணன் முற்பிறவியில் வாலியாக பிறந்தான். ராவணனுடைய செயலும் வாலியினுடைய செயலும் ஒன்றாக இருந்ததால் என் கை அம்பினால் கொல்லப்பட்டான். ராமபாணத்தினால் துளைக்கப்பட்டு வீழ்ந்து கிடந்த வாலி, ராமா, என்னிடம் நீ கூறியிருந்தால் ராவணனை கொன்றிருப்பேனே என்று சொல்ல, ராவணனும் நீயும் குணத்தால் ஒன்றே, அதனால் உன்னையும் கொன்றேன் என்றார். அடுத்த பிறவியில் உன்னை என் சொற்களை கேட்க வைத்து மோட்சமாகிய கைலை பதவி தருவேன் என்று கூறியிருந்தேன். இப்பிறவியில் கர்ணனாக இருந்த அவன் தாய் குந்தி தேவியிடம் நான் சொன்ன அறிவுரையை மனதில் கொண்டு நாகாஸ்திரத்தை அர்ச்சுனன் மீது ஒரு தடவைக்கு மேல் விடமாட்டேன் என்று கொடுத்த வாக்குறுதிக்கு சிறிதும் பிழைவராமல் காத்த உத்தமன். அதனால் அவனுக்கு மோட்ச பதவி கொடுத்தேன் என்றார். பாரத போர் முடிவுற்றது. வண்டாடும் கூந்தலை உடைய வண்ணமகள் திரௌபதி கூந்தலை முடித்து சபதத்தை நிறைவேற்றினாள். ஐபேரும் பத்தினியும் வியாசரையும் மாயோனையும் வணங்கினார்கள். ஆண்டார்கள் ஐபேரும் அச்சுதனார் உண்டனவே. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.